என்ன மக்களே, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நம்மட ரிவ்யூ எல்லாம் பாக்குறாங்க போல இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த Bigg Boss சீசன் நைன்ல நிறைய குப்பை இருக்கு குப்பை இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த ஷோக்கு இந்த ஷோவோட தரத்தையே கெடுக்கிற ஒரு நபர் வந்து VJ Parvathy அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்ப நம்ம சொன்ன மாதிரியே அங்க சேது அண்ணா அவர்கள், அதாவது சேது அண்ணா அவர்களுடைய அந்த முதலாவது ப்ரொமோ பார்க்கக்குள்ள ரெண்டாவது ப்ரொமோ பார்க்கக்குள்ள அது என்னோட அந்த ஆதங்கம், என்னோட நான் வந்து பேசினது, என்னோட மக்கள் நீங்க பாக்குற மக்கள் நீங்க கமெண்ட் பண்ணதெல்லாம் பார்த்திருக்காங்க. இப்ப மக்களிலிருந்து ஒருத்தர் ஒரு மக்கள் போய் அந்த ஷோல போய் கேட்டா எப்படி கேட்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்வாங்க, அவருக்கு முந்நூறு கோடி சம்பளம், அவர் அவரை தெரியாத தலைவர்களே இல்லை, தலைவா அப்படின்னு எந்த மொழி தலைவர்களும் தலைவாண்டு தமிழ்ல சொல்ற ஒரே ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அப்ப இப்படி செல்வாக்குகள் இருந்து இப்படி காசு இருந்தும் அவர் சொல்ற ஒரே ஒரு விடயம், ஜெயிலர் ஆடியோ லாஞ்சில சொல்லியிருப்பாரு, நான் வந்து பயப்படுறது வாழ்க்கையில பயப்படுறது ரெண்டே ரெண்டு பேருக்கு, ஒன்னு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க சாபம். நல்லவங்க சாபம் பொல்லாது, தெரியாம நம்ம எதையும் பேசக்கூடாது, ஒருத்தங்களை ஹேட் பண்ணக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்ப இந்த இப்பெல்லாம் இப்ப ஒரு கூட பிறந்தவங்களே ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கேட்டா கூட பொண்டாட்டிட்ட கேட்டுட்டு தரணும், இல்ல இல்ல எனக்கு அது இருக்கு இது இருக்குன்னு சொல்ற காலத்துல இப்ப சபரிநாதன் அப்படின்றவருக்கு ஃபியூச்சர்ன்றது இனிமேல் அவர் பண்ண போறதை வச்சுதான் அவருக்கு ஒரு ஃபியூச்சர். அவர் வந்து ஒரு அரச குடும்ப பரம்பரையோ இல்ல அவங்களோட அப்பா பெரிய கோடீஸ்வரரோ இல்ல, இந்த மனிதர் தான் இனிமேல் எல்லாத்தையும் இவருக்காக எடுக்கணும், உழைக்கணும். ஆனா அப்படி இருக்கக்குள்ள கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப வரைக்கும் நூறு பேருக்கு கிட்ட படிக்க வச்சிருக்காரு, பல பேருக்கு உணவுகள் மாதம் மாதம் கொடுத்து கொண்டு வராரு, ஆடைகள் வழங்குறாரு. கொண்டாட்டங்கள் அப்படின்னா இப்ப நம் நண்பர்களோட பாட்டிக்கு போறவங்க, சொந்தக்காரங்களோட பாட்டிக்கு போறவங்க இருக்கக்குள்ள ஏழைகளை தேடி தீபாவளியா இருந்தாலும் சரி, பொங்கலா இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸா இருந்தாலும் சரி, ரம்ஜானா இருந்தாலும் சரி, போய் அவங்களோட கொண்டாடுகின்ற ஒரே ஒரு நபர் மிஸ்டர் சபரிநாதன் அவர்கள். இப்பெல்லாம் ஒரு கட்சியை கொடுத்தாலே அதை விளம்பரப்படுத்துற மனிதர்கள் இருக்கைக்குள்ள, இல்ல அதை யூடியூப்ல போட்டு காசாக்குற மனிதர்கள் இருக்கைக்குள்ள, இந்த மனிதர் எக்கச்சக்கமான உதவிகள், இவருடைய வயதை விட மூன்று மடங்கு உதவிகள் பல மடங்கு செஞ்சிட்டாரு. ஆனா ஒன்ன கூட வந்து அவர் வெளிப்படுத்தினதில்லை. அதை அறிந்து அவரை இவர் இன்டர்வியூல எடுத்து இல்ல உதவி பெற்றவர்கள்ட்ட இப்படி யார் செஞ்சது, சபரி செஞ்சாங்கன்னு அப்படித்தான் அந்த உண்மைகள் வெளியில வந்திருக்கு. அசார் அவர்களுடைய இன்டர்வியூ பாத்தீங்கன்னாலே தெரியும், சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த மனிதரை வந்து நீங்க ஹேட் பண்ணா அவர் வந்து சும்மா இருப்பாரா? இல்ல இல்ல வாழ்க்கையில நல்லா இருக்க முடியுமா? இல்ல இந்த மனிதரை வந்து அள வச்சு நாச அவர் அவரை கஷ்டப்படுத்தி ஒரு நாள் காசு ஐம்பதாயிரமோ அறுபதாயிரம் ரூபாயோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போனா அந்த காசு நிலைக்குமா? கரியாயிரும்ல. Vijay Sethupathi அவர்கள் போன வாரம் சொன்னது போல இப்படிப்பட்ட காசு கரியாயிரும், சரியா? அது பாவத்தை உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்ப இதெல்லாமே இந்த ப்ரொமோல VJ Parvathy என்ற இந்த ஷோக்கு வரவே தகுதி இல்லாத தகுதி இல்லாதது என்றதை விட இந்த ஷோவை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதல் நபர், நிறைய பேர் நாசப்படுத்துறாங்க, அதுல முதல் நபர் அப்படின்னா இந்த VJ Parvathy.
பேச்சு வழக்கு சரியில்லை, நடத்த சரியில்லை, எல்லாமே சரியில்லை, எல்லாமே சரியில்லை. யாரையுமே மதிக்கிறே இல்லை, ரூல்ஸை மதிக்கிறே இல்லை, Bigg Boss மதிக்கிறே இல்லை, ஹோஸ்டை மதிக்கிறே இல்லை, கண்டஸ்டன்ஸை மதிக்கிறே இல்லை. ஒரு டாஸ்க் முடிச்சதில்ல இப்ப இப்ப வரைக்கும் Bigg Boss கொடுத்த டாஸ்க்கு அங்க இருக்கிறவங்களால பண்ண முடியாம இருக்கிற காரணமும் விஜய் Parvathy. சொல்ல போனா பத்து ரெட் கார்டை கொடுத்து வெளியில தூக்கி போட வேண்டிய நபர் இந்த விஜய் Parvathy. நான் இதை முதலாவது வாரத்துல இருந்து சொல்லி கொண்டிருக்கேன். சோ அப்ப இப்ப சேது அண்ணா அவர்கள் முதலாவது ப்ரொமோல அந்த ரெட் கார்டுகள் எடுத்தாங்க. சோ இப்ப வரைக்கும் ஷூட்டிங் போய் கொண்டு தான் இருக்குன்னு முடியல. என்னோட விஷ் வந்து இந்த விஜே பார்வதிக்கு ஒரு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பினா நல்லா இருக்கு மக்களே, சரிங்களா? ஸோ I wish அது நடந்தா நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஜெலோ கார்டாவது கொடுக்கணும். இல்லைன்னா Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ற பண்ணுல குடுக்கிற குடுல வாயை திறக்காத மாதிரி அந்த கண்ணில் அடிபட்டுல வாயில் அடிபட்ட மாதிரி அப்படியே இருக்கணும். எத்தனை பேரை பற்றி அசிங்கமா பேசியிருக்கு. என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க டீ ஒருத்தவங்க சொன்னாங்க, சரிங்களா? இப்ப என்னோட பழைய ரிவ்யூ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, இவங்க அரோராவை பத்தி லைவ்ல சில விடயங்கள் வந்து பேசியிருப்பாங்க, ஆனா அந்த லைவ்ல வராத அளவுக்கு கூட இவங்க அரோராவை பத்தி பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து சபரிநாதன் அவர்களோட கேப்டன் டாஸ்க்ல பண்ணக்குள்ள சபரி அவர்களை பத்தி இப்ப சாண்ட்ரா எப்படி பேசுறாங்களோ அதை அதை போல இவங்க வந்து சபரி அவர்களுடைய வெளி வாழ்க்கையை பற்றி அவருடைய கரியரை பத்தி எல்லாம் கேவலமா வந்து பேசியிருக்காங்க. யார் கூடனா கமருடினோட, சரிங்களா? இது வந்து அந்த லைவ்லயே இல்லாம இருக்கு. சோ அப்போ இந்த நபர் அப்படின்றவங்க டாஸ்க்கு இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்களால அடுத்தவங்களுக்கு பெரிய பிரச்சனை, இவங்களால Bigg Boss பிரச்சனை, இவங்களால ஹோஸ்டுக்கு பிரச்சனை. சொல்லப்போனா இவ்வளவு தூரம் இந்த ஒரு எதிர்ப்பு சீசன் நைனுக்கு வந்துச்சு இல்ல, எல்லா முறையுமே எல்லா லாங்குவேஜ்லயுமே Bigg Boss எதிர்ப்பு வர்றதான். அது Bigg Boss ஓட இதை கூட எடுக்க முடியாது அவங்களால. பட் இந்த வாட்டி இவ்வளவு தூரம் ஒரு எதிர்ப்பு கொஞ்சம் இப்படி கூட வர காரணம்னா அதுக்கும் காரணம் இந்த விஜய் Parvathy, சரியா? சோ நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுக்குள்ள வச்சா அந்த நாய் கூட ஏதாவது இப்பெல்லாம் உருப்படிய நாயெல்லாம் ஏஞ்சல் மக்களை நன்றி உள்ளது. ஆனா இந்த விஜய் Parvathy என்றது உதவாது, சரிங்களா? உதவாது, சத்தியமா உதவாது. சோ எனக்கு என்னோட விஷ் வந்து என்ன அப்படின்னா, இந்த விஜய் பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்தா சத்தியமா நம்ம இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறோம். இன்னைக்கு நைட் லைவ்ல நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் செய்யணும், இந்த விஜய் Parvathy அலோனும், அதை நம்ம வந்து பார்க்கணும். செஞ்சு போட்டு அடுத்த வீக் துரத்தி விட்டுறோம் போ அப்படின்ற மாதிரி, சரிங்களா? இந்த விஜய் பார்வதிக்கு நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, இந்த விஜய் Parvathy போன்ற நபருக்கு சப்போர்ட் பண்றவங்க கண்டிப்பா வாழ்க்கையில இது ஒரு அசிங்கமா தான் இருப்பாங்க. கண்டிப்பா நல்ல குடும்பத்துல பிறந்த, நல்ல முறையில வளர்ந்த, நல்ல சாப்பாடு சாப்பிடுற யாருமே இந்த விஜய் Parvathy போன்ற தரம் கெட்ட ஒரு நபருக்கு கனவுல கூட சப்போர்ட் பண்ண நினைக்க மாட்டாங்க. ஆனா அதையும் மீறி ஒண்ணு வந்து சப்போர்ட் பண்ணுது, விஜய் Parvathy பாவம் என்று சொல்லுது, விஜய் Parvathy ஷோவை கொண்டு போறாங்க சொல்லுது அப்படின்னா அதுகளோட அதுகளோட வளர்ப்புல பிறப்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது இல்லைன்னா சோற தின்றதுக்கு பல கவரை போட்டு இந்த விஜய் Parvathy தின்னும் இல்ல, அது கமருனோட பேசைக்குள்ள அதை தின்னுதான் வளர்ந்துருக்குங்க, சரிங்களா? எனக்கு இவ்வளவு தூரம் கோபம் வர காரணம் என்னன்னா, இந்த ஷோ, இந்த Bigg Boss ஷோ இது நாசமாக காரணமே ஃபர்ஸ்ட் ரீசன் இந்த VJ Parvathy. சரிங்களா? நான் வந்து உண்மையை தான் பேசியிருக்கேன், உண்மையை தான் பேசியிருக்கேன். VJ Parvathy இந்த ஷோக்கு வந்தோடனே நிறைய பேர் சொன்னாங்க இந்த ஷோவை இது நாசப்படுத்திடுமென்னு, அதான் பண்ணுது. சரியா? இவ்வளவு பேர் கிழிக்கிறாங்க, ஆனா அதுல மனசுல ஏதோ ஐஸ்வர்யா ராய் நினைப்பு. ஐஸ்வர்யா ராய் அவர்கள் போடுற ஷோக்கு இருக்க இது மரியாதை கூட இந்த அம்மாக்கு இல்லை மக்கள் மத்தியில. ஆ நம்ம வந்து பண்ற செயல்கள் தான் நம்மளை வந்து மக்களை மத்தியில ஒரு நல்லா காமிக்கும். இந்த VJ Parvathy இத்தனை நாட்கள் இருந்து என்னத்தை பண்ணிச்சுன்னு ஒரு நல்லபடியா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அசிங்கங்கள். அப்ப இப்படி உழைச்சி ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் காசுல VJ Parvathy குடும்பத்தோட தின்னுங்க. அதான் அவங்க அடல்ட்ஸ், அவங்க அம்மாக்கு அவங்கள பற்றி தெரியும் இல்ல, தெரியட்டும். குடும்பமா இருந்து சாப்பிடுங்க, சோறை சாப்பிடுங்க அந்த காசுல. சரிங்களா? ஆனா இதெல்லாமே பாவத்தின் சம்பளம். அவ்வளவு தூரம் பாவம் பண்ணியிருக்கீங்க VJ Parvathy. அதுவும் இன்னைக்கு Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய தரமான செய்ய பார்க்க ஆவல். அடுத்தது வந்து நம்ம சபரிநாதன் அவர்களுக்கான அந்த ப்ரோமோ, அதாவது குறும்படம், அது வந்து இப்போ நான் இந்த வீடியோ போட வரைக்கும் எனக்கு அந்த அப்டேட் கிடைக்கல. நான் கேட்டிருந்தேன் சபரி அவர்கள் விடயத்துல என்ன மாதிரி அப்படின்னு, அவங்க எனக்கு இன்னும் மெசேஜ் பண்ணல. சரிங்களா? பண்ணாங்கன்னா நான் உடனே அதை பத்தி போடுறேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்த ப்ரோமோல அது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சண்டே எபிசோடுக்கு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போய்கொண்டு தான் இருக்கேன் மக்களே. சரிங்களா? VJ Parvathy வெளியில போனா அதுதான் திருவிழா. அது நான் கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு நான் வந்து தீபாவளி கொண்டாடுவேன். VJ Parvathy ரெட் கார்டு கிடைச்சாலோ இல்ல எவிக்ட் ஆனாலோ நான் வந்து தீபாவளி கொண்டாடுவேன். சரிங்களா? தீபாவளி கொண்டாடுறது மட்டும் இல்ல, நான் வீடியோ எடுத்து போடுறேன், பத்து பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன். சபரிநாதன் அவர்கள் எவ்வளவு பேருக்கு போட்டிருக்காங்க. ஆனா இந்த ஷோவை கெடுக்கிற ஒரு ஒரு தரித்திரம் அப்படின்னு சொல்லலாம். அது வெளியில போச்சுது இன்னைக்கு அப்படின்னா நான் வந்து பத்து பேருக்கு நான் பிரியாணி போடுறேன் இன்னைக்கு நைட்டு. அதுதான் என்னோட சேனல்ல வரும். நன்றி.